அப்ப நான் அர்ஜுன தோசை கத்துக்கினே டைம் காலையில்.
அந்த மன்னன் பருவதாகினே
அட ஒரு பொண்ணை பெத்தவன் கடங்காரன் ஆகுரா
ஆகுரா ஆகுரா ஆகுரா
ஆகுரு நாகுரு பொண்ணை பெத்தவன் கடங்காரன் ஆகுரா தாலி கட்டுனவன் தொண்ணூறு பவுனு கேக்குறா கேக்குறா.
ஓ நாகுரா ஆகுரா
ஒரு பொண்ணை பெத்தவன் கடங்காரன் ஆகுரா.
பொன்னா பெத்தவன் கடங்காரனா ஆகுரா தாலி கட்டினவன் தொண்ணிலு பவனி கேட்கிறா கேக்குறா பொன்னா பெத்தவன் கடங்காரனா ஆகுரா.
அண்டா குண்டா சொம்பு பூரா பித்தளை.
ஏ பித்தள பித்தள பித்தள
தம்பி உட்காருப்பா.
அண்டா குண்டா சொம்பு பூரா பித்தளை. அம்பிட்டு போட்டு கூட மணிக்கு பத்தல பத்தல.
அண்டா குண்டா சொம்பு கூட பித்தள போட்டு கூட பவானிக்கு பத்தல பத்தல அண்டா குண்டா சொம்பு கூட பத்தல.
அண்டா குண்டா சொம்பு பூரா.
ஏய் பேசினே கிடக்குறியா?
Maharaja good night Maharaja, super Maharaja, good night.
good நைட்டா? ஏய்
ஓ
பா மகாராஜா ஆள் யாருன்னு உனக்கு தெரியல.
மகாராஜா, இப்படி யாரும் எனக்கு தெரியாது.
என்னடா வெறி நாய் உனக்கு கட்டி போச்சு.
பயிற்சியம் மென்டலு.
இல்ல உலகத்துல பப்பனாடக்கூடியவல்ல இப்ப நடந்து வந்து அது என்ன நட?
ஆமா மகாராஜா, என் காலு வாத்து காலுங்க,
ஏ ஈத்த காலடா கம்மியாட்டி போத்த காலடா வாத காலு
பாது காலு மகாராஜா. எனக்கு ஒரு கால் வர மாட்டேங்குது காலு.
இப்படியே போடுமோ காலையில போய் வெடித்தாங்கட்டியா.
இப்படியே போவா தெரியும், வண்டியில போவோம் போயில.
ஓ ஓ
ஏய், மாதா பிதா குரு தெய்வங்கள் அமரக்கூடிய சபையிலே நான் வந்த போது நான் ஆள் யார் விளக்க முடியுமா உனக்கு?
மகாராஜா சபையிலே ஆமாங்க.
சகல
இவர் யாருன்னு எனக்கு தெரியாது. இவரு திருவண்ணாமலை மாவட்டம்.
மச்சான் ஆ தண்டராம்பட்டு சட்னி ஆட்டம் தரடாபட்டு வடை சுடும்.
ஏன் கண்டாப்பட்டுல பொரியல் வைக்கும். டேய் அந்த ஆட்டம் கிடையாது.
இல்ல திருவண்ணாமலை மாவட்டமா?
திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் தரடாப்பட்டு கிராமம்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆ வட்டம் கிராமம்.
இவர் தான் மாட்டுத்தார்வாளி முத்து.
நான் வந்தபடியா மாது தரவாஜா.
ஐசே.
தப்பு. ஏய் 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 அடங்க அம்மா.
ஓ ஓ ஏய்
ஏய்,
ஓ, நீ சொன்னது போயிடுச்சுடா.
யாருடா கேக்குறா?
அங்க மேல பாரு, எவனோ மட மட தட தடா புட புடன்றான்.
வரமாட்டான்டா கவனம். ஏய், மாதா பிதா குரு தெய்வங்கள் அமரக்கூடிய சபையில வந்த வயது.
ஓஹோ, அவரே சபையில் ஆமாங்க
இந்த சபையில எத்தனையோ குருபரியார்கள் வந்திருக்கிறார்கள்.
அமர்ந்திருக்கிறார்கள்.
அவருடைய பாதத்திற்கும் அதுக்கு மேல்பதான பத்து மாதம் சுமந்தெடுத்த பெற்ற தாய் தந்தமார்கள் வந்திருக்கிறார்கள்.
பாதத்திற்கும் ஆமாங்க அமர்ந்திருக்கிறார்கள்.
அவருடைய பாதத்திற்கும் ஏய் இந்த மகமாரனுடைய அம்மனுடைய பாதத்திற்கும் மனமார்ந்த வணக்கம்.
பாதத்திற்கும் ஓ பாதத்திற்கும் மனமாது ஒரு வாரி வணக்கம் வணக்கம் மகாராஜா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏய் சத்தியலோகத்தை ஆண்டு அரசாட்சி செய்து வரக்கூடிய ஆக்கள் அழைத்தல் என்று படைக்கக்கூடிய நான்கு படைத்த பிரம்மதேவன் பிரம்மதேவன்.
ஓ, செய்து வரக்கூடிய ஆமா
என்னடா என்னடா அம்மா கோவம் வருது உனக்கு? ஏய் என்னாச்சு போற?
சத்தியமா பண்ணாண்டா தேடிக்கிறேன். சத்தியமா நான் ஊரு ஊரா
டேய் சகலா மச்சான், டேய் மச்சான் இருடா மச்சான்.
ஊரா நீ ஊரா. அம்மா கோவம் வருது, உன்னை மூஞ்சி பார்த்தா சத்தியமா எனக்கு
ஏண்டா என்ன கோவப்படுறியா? என்ன கோவத்துக்கு எதுக்கு கோவப்படுற?
எனக்கு அப்படியே வர்ற கோவம் சத்தியமா எனக்கு அப்படியே கொய கொயன்னு ஆயிடும் நானு.
கோய் கோய் ஆவாத. ஏண்டா சத்தியலோகத்தை ஆண்டு வரும்படியான சதுர்முகம் படைத்த பிரம்மதேவன் சொன்னாரு.
ஓ பிரம்மதேவன் வாரம் வாங்கி வச்சு பார்த்துக்கிறாரா?
டேய் சேர் வாங்கி போச்சுன்னா நானூத்தி ஐம்பது ரூபா சம்பளத்தை புடிச்சிருவாங்க போய்.
சத்தியமா வாஜார் கட்டுறாரு, நீ பயப்படுற?
ஆ ஆ சொல்லுப்பா.
டேய் சத்தியமா சொல்றேன், இப்படி தாண்டா ஊர் ஊரா தேடிக்கிறேன் நானு.
ஓ ஏன் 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 தர்ற?
ஏன் இந்த மக்களை எல்லாம் ஓரம் வந்து வச்சு பார்த்துக்கிறார்?
எப்படி படிச்சுக்கிற?
ஒருத்தன் ஏழையா படுத்துக்கிறார், ஒருத்தன் பணக்காரனா படுத்துக்கிறார்.
ஒருத்தரை கூத்தியா வச்சுக்கிறேன்னா படிச்சுக்கிறேன்.
ஆமா உன்ன மாரி நான் என்ன சொல்றேன், இல்ல சொல்ற ஒரு பேச்சுக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறமே படுத்துக்கிறேன், ஒருத்தர் பொண்டாட்டியா இல்லாம படுத்துக்கிறேன், ஒருத்தர் கை இல்லாத மொண்டியா படுத்துக்கிறேன், கால் இல்லாத மொண்டியா படுத்துக்கிறேன், கண் இல்லாத மொண்டியா படுத்துக்கிறேன் படுத்துக்கிறேன், வாய் பேச முடியாது ஊமையா படுத்துக்கிறேன்.
டேய் டாய் ஒருத்தர் ஏய் ஒருத்தர் ரெண்டு மண்டாட்டி உன்ன மாரி படிச்சுக்கிற. ஒருத்தரை நொல்லையா படிச்சுக்கிற. ஆ ஒருத்தர் காதுக்காக நான் படிச்சுக்கிறேன். ஆ ஊமையா படிச்சுக்கிறேன் படிச்சுக்கிறேன்.
எதுக்கு ஓரம் வந்து வச்சு படுங்க என்ன சொல்லி? அண்ணா அவர் மாரி தாடி வச்சு மாரி படிச்சுக்கிறேன், மீசி இல்லாத மாரி படிச்சுக்கிறேன்,
அதானங்க. ஏன்னா சகல உன்னை சுத்தமா ரெண்டு அப்படி பில்டிங் கட்டி பணக்காரனாக்குற.
உன்னை குண்டா படுத்துக்கிறாரு, என்ன ஒல்லியா படுத்துக்கிறாரு.
அதானே எதுக்கு ஓர வச்சனை வச்சு படிக்கணும்?
எதுக்கு அந்த மாதிரி வச்சு ஓரம்? ஏன் இந்த கோவம் எனக்கு வருது தெரியுமா?
ஏன் ஏன் எதுக்கு?
சத்தியமா எங்க வீட்டு பையன் பக்கத்து வீட்டு பையன்டா, சத்தியமா சொல்றேன், அவனுக்கு வாய் பேச முடியாது ஊமை அவன்.
ஆ சரி. ஓ உங்க வீட்டு பக்கத்து வீட்டு பையன். சரிப்பா.
அவன் என்ன பண்ணிக்கிறான், அவங்க அம்மா ஏதோ பொருள் வாங்கி சொல்லிப்பான் பொழுது கிடுக்கிடுன்னு நேரம் கடைக்கு போனான்.
கடைக்கு போனான்.
கடைக்கு போற நேரத்துல அவங்க அவங்க அவர் என்ன பண்ணாரு, அவங்க பொண்ணை உட்கார வச்சுட்டு ஒரு உள்ள போட்டுக்கிறாரு.
ஆஹா. ஓ சாப்பிட்றதுக்கு போயிட்டாரு.
உள்ள போயிட்டு இருக்கிறாரு.
சரி.
இந்த போன வாய் பேச முடியாது.
ஆஹா.
மும்மு மும்மு பே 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 பே.
மும்மு மும்மு பா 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 பா. என்னடா ஏ ஏ யா
அவன் சொன்ன உடனே அந்த பொண்ணு ஓ ஓன்னு உக்காந்து அவங்க அப்பங்கிட்ட கூப்பிட்டு அவங்க அப்பங்கிட்ட யூத்து போட்டு செம்ம அடி அடிக்கிறான் அவனை.
அழுது கரவ கத்தி கூப்பிட்டு அந்த பையன் ஊமை பையனா?
நான் அந்த வயல் வந்து மாதிரி அந்த ஊம் பையன் எதுக்கே போட்டு அடிக்கிறீங்க, அவன் என்ன சொன்னான்னு கேட்டேன் நான்.
ஆஹா. ஆஹா. கேட்ட.
அது சொல்றாரு அவங்க அப்பா, என் பொண்ணு சத்தியமா அஞ்சு ரூபா கொடுத்துட்டு ரெண்டு நாள் கூப்பிடுறான் மாமா அப்படின்னு சொல்றாங்க.
ஆஹா. ரெண்டு நாளைக்கு கூப்பிட்டானா? ஓ அஞ்சு ரூபாய் கொடுத்து ரெண்டு நாளைக்கு கூப்பிட்டான்.
ஐயா அவன் என்னதான் சொன்ன என்கிட்ட சொல்லுங்க.
சொல்லு நான் சொல்றேன்.
அவன் சொன்னாங்க அதான் மும்மும்மு பே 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 பே
ஆ மும்மு ஆ ஆ ஆ என்னடா நியாயமா?
அப்படி சொல்றான். நியாயமா இது?